அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் 3 பயிற்சி நூல் விடைகளில் இயல் 6 காணாமல் போன பணப்பை அப்படின்ற இந்த பாடத்துக்கு உண்டான விடைகள் பார்க்க போகிறப்ப, ஒரே பொருள் தரும் சொற்களை இணைப்பேன் எழுதுவேன். வணிகன், வியாபாரி அவங்களும் இணைச்சிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம இணைக்கணும் சன்மானம்னா வெகுமதி, மனம்னா உள்ளம், மூதாட்டினா பாட்டி, அரசன் அப்படின்னா மன்னன். இதை பூரா அப்படியே நம்ம கீழே இங்கே எழுதணும். இங்கே மேட்ச் பண்ணோம் இல்லைங்களா, அதை பூரா இங்கே எழுதணும். அடுத்து சொற்கோபுரம் அமைப்போம். பசுவை குறிக்கும் எழுத்து ஆ, நமக்கு தெரியும் ஆவின் பால்னா பசுவின் பால். காடுகள், மரங்கள் நிறைந்த இடம் காடு. தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு நமக்கு தெரியும் கபடி. மேடு என்பது எதிர்ச்சொல் பள்ளம். இந்தியாவின் தேசிய மரம் எது நமக்கு தெரியும் ஆலமரம். இப்போ இந்த மஞ்சள் கலர் இருக்கிறத பூரா பார்த்தீங்கன்னா ஆடு கலையும் ஆடுகளம் அப்படின்னு தான் இதனுடைய விடை. அடுத்து சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. வணிகன் பணத்துடன் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். வழியில் பணப்பை காணாமல் போனது. அரசனிடம் சென்று முறையிட்டான். மூதாட்டி பணப்பையை எடுத்து கொடுத்தார். அரசர் மூதாட்டியின் நேர்மையை கண்டு பாராட்டினார். கொடுக்கும் உள்ளம் கொண்டவரே பணக்காரர் என்றார் அரசர். அடுத்து மறுபடியும் நாங்களே படிப்போம் விடையளிப்போம் இருக்குது. ஒரு பாராகிராஃப் இருக்குது, அதை படிச்சிடணும். படித்து கீழே கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கான விடைகளை மாணவர்களை நம்ம எழுத சொல்லணும். யாருடைய பணப்பை காணாமல் போனதுன்னா வணிகனுடைய பணப்பை, சரிங்களா? அதுக்கு வந்து இங்கே டிக் அடிக்கணும், கலர் அடிக்கணும். அரசரிடம் மூதாட்டி ஒப்படைத்தது அந்த காணாமல் போன பணப்பை, பணப்பை 3 இ. அரசர் மூதாட்டியின் நேர்மையை பாராட்டி பரிசு கொடுத்தார். நேர்மை. சரியான தொடர் எழுதுங்கன்னா வணிகன் ஆடுகள் வளர்த்தான், வளர்த்து தான் கொண்டு போய் விற்றுட்டு மறுபடியும் நிறைய ஆடு வாங்கணும்னு நினச்சான், ரைட்டுங்களா? நீ செல்லும் வழியில் பணப்பையை கண்டால் என்ன செய்வாய்? நம்ம என்ன செய்வோம்? பணப்பையை எடுத்து அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைக்கணும். இல்லை நம்ம பெற்றோர்கிட்ட சொல்லி அவங்க மூலமாக கொண்டு போய் காவல் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும். அடுத்ததாக உயிரெழுத்துக்களை தொடங்கும் சொற்கள். இந்த பாடத்தை உயிரெழுத்துக்களில் ஏகப்பட்ட சொற்கள் இருக்குது. நான் ஒரு சில சொற்களை மட்டும்தான் எடுத்து எழுதியிருக்கிறேன். நீங்கள் எந்த சொற்களை உங்களுக்கு பிடித்திருக்கோ அதை எடுத்து எழுதி கொள்ளுங்கள். வணிகனிடமிருந்து காணாமல் போனது எதுனா, காணாமல் போனது நமக்கு தெரியும் பணப்பை. அதிகம் என்பதன் எதிர்ச்சொல் வந்து குறைவு. வேறு பெயர்கள் என்ன? வணிகன்னா வியாபாரி, சன்மானம்னா வெகுமதி. அடுத்து விளையாடி வெளியேன்னு கொடுத்துருக்காங்க. கடலுக்கு என்னென்ன சொற்கள் வரும்னா ஆழி வரும், பவ்வம் வரும், பறவை வரும், சமுத்திரம் வரும். இதெல்லாம் வந்து கடலினுடைய வேறு பெயர்களாக வரும். அடுத்து வந்து இந்த படங்களுக்கு தகுந்த இணை சொற்களை எடுத்து எழுதணும். இது வந்து ஓங்கி உயர்ந்த மரம்னு வரும். இங்கே வந்து சாரி கல்லும் முள்ளும் வராது. இந்த இடத்துல என்ன வரும்? நீரும் நெருப்பும் வரும், சரிங்களா? தப்பாக எழுதியிருக்காங்க. என்ன வரும்? நீரும் நெருப்பும்.
நீரும் நெருப்பும் வரும். அடுத்து வந்து இங்கே ஏற்ற இறக்கம் வரும். இங்கே என்ன வரும்? கல்லும் முள்ளும். சரிங்களா? அடுத்து வந்து படங்களையும் சொற்களையும் கொண்டு தொடர்களை எழுதுவேன். நம்மளா தொடர்களை சொல்கிறாங்க. இந்த படம் இங்கே இருக்கிற சொற்கள் ரெண்டையும் பயன்படுத்திக்கணும். சரிங்களா? புத்தகங்கள் அடுக்கடுக்காக உள்ளன. அணில் மரத்தில் ஏறி இறங்கி விளையாடியது. ஆறு வளைந்து நெளிந்து செல்கிறது. குரங்குகள் அங்குமிங்கும் தாவி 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 விளையாடியது. அடுத்து இந்த செடி பாருங்க, வாடி வதங்கி காணப்படுகிறது. செடி வந்து வாடி வதங்கி காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்து உரையாடலை இணைச்சொற்களால் நிரப்புவேன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்ன வரும்? கொடைக்கானல் மலை எவ்வளவு ஓங்கி உயர்ந்து அமைந்துள்ளது பார்த்தாயா? ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, அதை நம்ம எடுத்து எழுதுனீங்க. ஆமாம், மலைகளில் படர்ந்துள்ள செடி கொடிகள் பச்சை பசேல் என்று உள்ளன. அடுத்து அங்கே பார், மலைகளுக்கு அருகில் பறந்து விரிந்த வயல்கள் உள்ளன. நாம் பேருந்து வளைந்து நெளிந்த சாலைகளில் அசைந்து கொண்டே செல்வது எனக்கு மிகவும் பிடித்துள்ளது அப்படின்னு குமுதா சொல்கிறாங்க. குமுதாவும் குமுதாவும் பேசிக்கிறாங்க. அடுத்து வந்து பத்தியை படிப்பேன், விடை எழுதுவேன். யாரை பற்றி? பாபு கோபு பற்றி கொடுத்துருக்காங்க. சரி, எதிரும் புதிருமாக இருப்பவர்கள் யார் யார்? பாபுவும் கோபுவும். பாபுவுக்கு பிடித்தவை எது? வெள்ளைப்பூ, சிவந்த பழம், பொம்மை. பத்தியில் இடம்பெற்ற இணை சொற்களை எடுத்து எழுதுக. சரிங்களா? ஆக்சுவலாக வந்து வெள்ளை பொம்மை வராது. இதில் என்ன வரும்? சிவந்த பழம் பொம்மை வரும். அப்படி ஒன்று இல்லை, அதனால் இதுதான் கரெக்ட். வெள்ளைப்பூ சிவந்த பழம் பொம்மைங்கிறதா கரெக்ட். பத்தி இடம்பெற்ற இணைச்சொற்கள் எது? பச்சை பசேல் என்ற, எதிரும் புதிருமாக செக்கச் சிவந்த வெள்ளை வெள்ளையர் என்ற. நீ கோபுவாக இருந்தால் என்ன செய்வாய்? நானும் கோபு செய்தது போலவே செய்திருப்பேன். கோபு செய்தது மாதிரி குப்பையை போடாமல் நம்ம என்ன பண்ணுவோம்? அவர்களுக்கு பிடித்த பொருட்களை கொண்டு நம்ம அவங்களுக்கு போடுவோம். அடுத்து வந்து படிப்பேன் மின்னுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படிப்பேன் மின்னுவேனில் நம்ம என்ன கோடு போட்டிருக்காங்களோ அதனை நிறுத்திட்டு அப்புறம் சேர்த்து சேர்த்து படிச்சிடுறாங்க. மோ திறம் மோதிரம், நா டோ டி நாடோடி, சொந்தம் சொந்தம், தோட்டம் தோட்டம் அப்படி பிரித்து பிரித்து படிக்க சொல்கிறாங்க. அடுத்து அட்டவணையை படித்து இதில் இருக்கிற வார்த்தைகள்லாம் படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடை எழுதணும். உணவுப் பொருட்கள் எது? தோட்டத்தில் காணப்படும் பொருள்கள் எது அப்படின்னு சொல்லி உணவுப் பொருட்களையும் தோட்டத்தில் காணப்படுவற்றையும் நம்ம எடுத்து எழுதணும். அடுத்ததாக வந்து படிப்பேன் மகிழ்வேன் கொடுத்துருக்காங்க. வானொலி, கொடி, சோளம், வவ்வால் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து பீர்க்கங்குடி பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, அடுத்த வீடியோவில் நம்ம வந்து மாத தேர்வு மற்றும் வந்து ஐ செய்யலாமே ஆகியவற்றை பார்ப்போம். இப்போ அந்த வீடியோவை இதோட நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.